சாங் எத்தனை நாள் ஷூட்டிங் எடுப்பாங்கன்னு நமக்கே தெரியாது. பட் நிறைய விஷயம் இருக்கு. ஸோ வந்து நான் மாட்டின பிரச்சனை இல்லை, எங்க குருஜி அண்ணன் இருப்பாருங்க. நல்ல ஒரு கைத்தல் கொடுங்க. டான்ஸ் ஆடுறது சாதாரண விஷயமே கிடையாது. இந்த வயசுலயும் அவர் சிறப்பா ஆடுறாரு. ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க. எங்க அண்ணனோட வெற்றிக்கு பின்னாடி இல்ல, முன்னாடியே எங்க அண்ணி இருக்காங்க.
வாங்க,
அண்ணி அவர்களை வருக வரவேற்கிறோம். நல்ல ஒரு கைத்தல் கொடுங்க.
ஒரு கைத்தட்டல் வாடகைக்கு வருவோம்.
வாங்க பவானி அண்ணி அவர்களே, அண்ணி வாங்க அண்ணி.
ஏன்னா யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்ல பார்த்துருக்கீங்க, இன்ஸ்டாகிராம்ல பார்த்துருப்பீங்க. நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா அது முக்கிய காரணம் என்னுடைய மனைவி தான். இவர்களுக்கு ஒரு பலத்த கை கோஷம். நன்றி.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Monday. Happy மண்டேனா இருக்கும், ஒரு ஹாப்பி சண்டே. ஓகே, அது என்னடா ஹாப்பி மண்டே? ஹாப்பி மண்டே யாரும் சொல்ல மாட்டாங்க, மண்டே வந்துச்சுப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. ரைட், ஓகே, சாரி, லைட்டாக கோல்டு பிடிச்சிட்டு இருக்கு. நேற்று ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரப்போ சோடா சாப்பிட்டேன். நம்மளை சோடா பைத்தியம். எங்கள் அப்பாவுக்கும் சரி, எனக்கும் சரி, என் தம்பிக்கும் சரி, சோடானா அவ்வளோ பிடிக்கும். குடிக்கூடாதுன்னு தெரியுது, குடிச்சிட்டேன். அது லெமன் சால்ட் வேறு சாப்பிட்டேன் நேற்று நைட்டு. தெரியுது தொண்டை கட்டினு தெரியுது, இருந்தாலும் சாப்பிடாம இருக்க முடியல. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சுன்னா ஒரு ரெண்டரை மாதம், ரெண்டரை மாதம் மூணு மாதம் கிட்ட இருக்கும். நேற்று நைட்டு ஒயிட் ரைஸ் சாப்பிட்டேன். பரவாயில்ல, ஒரு நாள் தானே, டெய்லி நைட்டு சாப்பிட ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்ருவேன். நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷன் போனதால் அதாவது நான் வெஜிடேரியன், நான்வெஜ் கிடையாது. சாம்பார் சாதம், அப்புறம் வந்து பிரிஞ்சி சாதம், அப்புறம் ரசம் சாதம், கேரட்டு பீன்ஸு, நே நேற்று கத்திரிக்காய் மொச்சை போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சுருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அது என்ன ஃபங்க்ஷன்னா, தனசேகரன் மற்றும் திரு தனசேகரன் மற்றும் கலாவதி, எங்கள் கலாவதி அம்மா ரெண்டு பேரும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். ஆமாம், நம்ம வீடியோ பார்க்குறவங்க. எனக்கு ஒரு கலை நிகழ்ச்சி நேற்று கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து தனசேகரன் சார் வந்து ரிட்டையர்டு, கனரா பேங்க் ஒர்க் பண்ணியிருந்தார், ரிட்டையர் ஆகிருக்காரு. அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்க சொந்தக்காரெல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்து மாதிரி வச்சுருந்தார். கூட்டம் சரியான கூட்டம், ஃபஸ்ட்டு கூட்டம் வந்துச்சு. நான் வந்து இந்த சண்டேன்றதால எங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டேன், வரியான்ட்டு. வரேன்னாங்க. சரி, போகிறப்ப சூரிக்கு வந்து நைட்டுக்கு வந்து டிஃபன் கொடுத்துட்டு நைட்டு சாப்பிட்றா நான் வரேன்டான்ட்டு போயிட்டோம். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அங்கே போயிருந்தோம். கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம நகலட்சர் ஒருத்தர் ஒருத்தராக வந்திருந்தாங்க.
என்ன சொல்கிறது, நேற்று ப்ரோக்ராம் எப்படி நடக்குமோ என்ன நடக்குமோ நான் நினச்சேன். ப்ரோக்ராம் வேற லெவல் நடந்துச்சு. தனசேகரன் ஐயா, கலாவதி அம்மாள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு அந்த ப்ரோக்ராம் நடத்தினது. அந்த ப்ரோக்ராமில் ஆக்சுவல் நான் டிஆர், சிம்பு மதன், வடிவேல் சேகர், அப்புறம் குரூப் பாய்ஸ், குரூப் கேர்ள்ஸ் எல்லோரும் நான் போட்டேன். என்னுடைய தலைமையில், என்னோட தலைமையிலையும் நானும் வடிவேல் சேகர் இணைந்து புதிய பிரகடனத்தை பண்ணியிருந்தோம். நான் சொன்னேன் நல்லா இருக்கான்னு பாருங்கன்ட்டு போனோன்னு சொல்லிட்டேன். எல்லாம் வெயிட் பண்ணி தான் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். எட்டரை மணிக்கு ப்ரோக்ராம் போச்சு. எல்லாம் கிளாப்ஸு, பயங்கர கிளாப்ஸு, ஹாப்பி, சந்தோஷம். அதில் எனக்கு என்ன சந்தோஷம்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு fifty plus forty plus fifty plus இருக்க அம்மாக்கள் வந்து என்கிட்ட, நீங்கள் தனியாக அந்த ஒரு தட்டி பார்த்த கொட்டாங்குச்சி நீங்கள் பாடியே ஆகணும், ப்ரோக்ராம் முடிய போகுது, ஆடியா ரொம்ப கேட்டாங்க. ரொம்ப டிஆர் ரசிகர்கள் அவங்களாம். சரி சொல்லிட்டு அவங்களுக்கோசம் தட்டி பார்த்தேன் கொட்டை அந்த பாட்டு பாடினேன். அந்த பாட்டு பாடின ஆக்ஷன் பண்ணி ஸ்டேஜ் இருந்து அப்படியே கீழே இறங்கி மக்களோட மக்களை ஒன்றா சேர்ந்து கட்டி பிடிச்சிக்காங்கன்னா அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் எனக்கு என்னன்னா, நீங்கள் பார்த்துருக்கலாம் இல்லையா தெரியாது, நேற்று நடந்த நிகழ்வு சத்தியமாக சொல்கிறேன், அந்த மாதிரி நல்ல மனிதர் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தனசேகரன் மாதிரி ஒரு நல்ல மனிதர் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட அது மாதிரி கிடையாது. என்னோட பையன் ரிசப்ஷனுக்கு நிறைய பேர் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, கிஃப்ட்டு கொடுத்தாங்க, பணமும் கொடுத்தாங்க, அந்த மொய் பணம் கொடுத்தாங்க. நேற்று அவருக்கு கிஃப்ட்டு கொடுக்குறது லைன் நிற்கிறாங்க, அவர் லைன் நிற்கிறாங்க. அவர்கிட்ட சொல்கிறார், மைக்கில் சொல்லுங்கள், இந்த மாதிரி யாருமே மொய் கொடுக்க வேண்டாம், மைக்கில் சொல்ல சொல்கிறாருங்க. ஆனால் எல்லாம் கையில் கவர் வச்சுருக்காங்க. சில பேர் வந்து இந்த பரிசு பொருட்கள் ஃபோட்டோன்னு வச்சுருந்தாங்க. ஆச்சரியமாக போச்சு. ஒரே நிமிஷம் இருங்க, கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதான் ஆச்சரியமாக போயிடுச்சு, இப்படி கூட மனிதர்கள் இருப்பானான்ட்டு. கடைசி வரைக்கும் நான் நான் ஒரு வாட்டி சொன்னேன், யாரும் மொய் பணம் கொடுக்காதீங்க, காசு கொடுக்காதீங்க, ஐயா சொல்லிட்டாரு மைக்கில் நான் சொல்லிட்டேன். அப்புறம் சிம்பு மதன் ஒரு தடவை சொல்ல போகிறேன், யாரும் மொய் மொய் பணம் கொடுக்க வேண்டாம், கிஃப்ட் எத்தனை ஃபோட்டோ ஃப்ரேமு சாமி அதெல்லாம் வாங்கி வந்துட்டாங்க, வேணாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த நம்ம ஐயா வந்து வாங்கவே இல்லைங்க, மொய் பணம் யாருக்கிட்டையும் வாங்க, மொய் பணம் கொடுக்க வேணான்ட்டார். நான் பார்த்த ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு ஒரு ஈவெண்ட்டில் இவர் சொல்கிறது தான் ஃபஸ்ட் டைம். நீங்கள் அந்த மாதிரி என்ன பார்த்துருக்கீங்களா? காசு கொடுத்தா வாங்கிப்பாங்க, கை கொடுப்பாங்க, ஹாப்பி சொல்லுவாங்க, ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா எவ்வளோ கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வாங்க மாட்டேன்ட்டாருங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இந்த காலத்தில் இப்படி ஆளுங்க இருக்காங்கன்ட்டு. ம் மேபி நீங்கள் பார்த்துருக்கலாம் இந்த மாதிரி. நான் இப்போ நான் பத்திரிக்கையில் பார்த்துருக்கேன், மொய் பணம் வேண்டாம் தங்கள் வருகை மட்டும் போதும் சொல்லிட்டு வந்து ஒரு பத்திரிக்கை நான் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம். ஆனால் நேரில் பார்த்தது தான். எவ்வளோ பேர் கையில் காசு நோட் எத்தனை கொடுக்குறாங்க, ஒரு கிட்ட வேணாம் வேணான்ட்டாரு. ஓகே, ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கரெக்டாக பேசினபடி அமௌண்ட்டும் தந்தார். அந்த அமௌண்ட்டு நம்ம நட நகர் நட்சத்திரங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டேன். அவ்வளோ. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எம்ஜிஆர் சிவாஜி, டி ராஜேந்தர் சிம்பு, அதில் எஸ்டி டிஆரா எஸ்டிஆரா அதில் ஒரு டான்ஸு, என்ன ஆசை மைதிலி, டிஆர் பழைய பாட்டு அண்ணா இருக்கும், எஸ்டிஆர் லேட்டஸ்ட் என்ன ஆசை மைதி, அது வந்து எஸ்டிஆர் நம்ம சிம்பு அண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். அப்புறம் எம்ஜிஆர் சாங்ஸ் ரெண்டு ஹைலைட். இதில் என்னென்னா என்னுடைய ப்ரோக்ராம் ஃபஸ்ட் டைம் அந்த நான் ஷார்ட்ஸ் போட்டு இப்போ பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் ராஜசூர்யா அந்த அந்த கெட்டப் புஷ்பா புஷ்பராஜ், ஆக்சுவலாக ராஜ் பேர் ராஜி, புஷ்பா போடுறதால புஷ்பராஜின்னு ஆச்சு. அப்படியே வேற லெவலில் இருந்துச்சு. ஒரே கத்துனாங்க. எனக்கு ஆச்சரியம். ஃபஸ்ட் டைம் நானும் சேகரும் போட சொல்லி நம்ம ராஜசூர்யா போட்டார். வேற லெவலில் இருந்துச்சுங்க. இதில் வந்து என் ஒய்ஃப் அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. அப்படியே ஆன்னு பார்க்குறாங்க ஒய்ஃப். எல்லா ப்ரோக்ராம் சூப்பராக இருக்குன்னாங்க. நடுவில் காமெடி பண்ணோம், மிமிக்ரி பண்ணோம், நானும் நம்ம சிவமாதனும் சேர்ந்து எல்லாருமே பார்த்தாங்க. இது வரைக்கும் நான் ஒரு நூறு மேடை ஒரு பண்ணியிருப்பேன், நூறு மேடை பண்ணியிருப்பேன். அதில் இதில் ஒரு மேடைக்கு நான் மனைவியை கூட்டின்னு போயிருந்தேன், ஒய்ஃபை பவானியை கூட்டின்னு போயிருந்தேன். அது வந்து ஒரு கோயில், மாதா கோயில் திருவிழா வந்து ரோட்டில், பெரிய ரோடு, சின்ன ரோட்டில் உட்காந்தாங்க. அவங்களால சரிவர பார்க்க முடியல. ஏன்னா கூட்டம் ரோடுன்னா முன்னாடி வந்துடுவாங்க, சிகரெட் பிடிப்பாங்க, பீடி பிடிப்பாங்க, ஒன்றும் சொல்ல முடியாது. மூக்கை பொத்தின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த ப்ரோக்ராம் பார்த்தாங்க. ஆனால் நேற்று வந்து ஏசி ஹால் நிம்மதியாக திருப்தியாக சூப்பராக ஃபஸ்ட்டு சேனலாக போட்டேன் ஒய்ஃபுக்கு. அந்த ஆடியோக்காரங்க, நீ எங்கேயும் போகாதீங்க, உட்கார், எங்கே போனால் வரேன்னு சொல்லி உங்கள் ஒய்ஃப் உட்கார வச்சுட்டு ப்ரோக்ராம் பார்த்தாங்க. எல்லாம் ப்ரோக்ராம் பார்த்தாங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க ஒய்ஃப், இவ்வளோ நல்லா நடக்குது ப்ரோக்ராம், இது நான் மிஸ் பண்ணிட்டேன்ட்டு. இந்த மாதிரி ஒரு சத்திரத்துல தான் கூட்டின்னு போகிறோமா சொல்லிட்டு நானும் சிம்பு மாதனும் மேலே ஏறி பேசுகிறப்போ நேற்று முதல் முறையாக என்னுடைய மனைவியை, எங்கள் ஒய்ஃப் பவானியை மேடை ஏற்றி அழகு பார்த்தது நான் தான். ஒன்றும் இல்லை, அவங்க வரலாம் பயப்படுறாங்க. நான் சொல்கிறேன், என்னை வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க, அப்புறம் வந்து யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் நிறைய பேர் தம்பியை பார்த்து நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பேசுனாங்க. சூர்யாவை கேட்டாங்க, இதுக்கா சூர்யா கேட்டதுனால அண்ணா நீங்கள் பார்க்குறீங்க கரெக்டுண்ணே, ஆனால் உங்கள் ஒய்ஃப் பார்த்துருக்காங்க, ரியலி கிரேட்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கோசரமே எங்கள் ஒய்ஃப் வந்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொண்டு வரமாட்டேன் வரமாட்டேன், அவங்க ஏற்கனவே கூச்சப்படாங்க. அப்புறம் சும்மா அண்ணி மேலே வாங்க நீ என்னென்ன எங்கள் ஒய்ஃப் மேலே போனாங்க. ஒரு செகண்டு தான்.
நான் வந்து நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என் மனைவி சப்போர்ட்டு தான் சொல்லிட்டு என் மனைவிக்கோசம் ஒரு ஒரு கை தட்டணும்னு ஒரே கை தட்டினாங்க. கூச்சமாகி போச்சு என் ஒய்ஃபுக்கு. நான் கீழே போகிறேன் கீழே போகிறேன் கீழே போகிறேன் சொன்னு அப்புறம் கீழே போயிட்டாங்க. நேற்று முதல் முறையாக என் மனைவியை ஸ்டேஜில் ஏற்றி அழகு பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Right, okay. அந்த ஒரு நிமிஷம், அந்த ப்ரோக்ராம் ஒரு பதினோரு மணிக்கு போடுறோம் பாருங்கள், ஓகேங்களா? நேற்று நடந்த ப்ரோக்ராம் முழுவதும் பதினோரு மணிக்கு நான் போடுறேன். Thank you. அதை பார்த்து ஒரு ரொம்ப நேரம் பேசணும்னு போர் அடிச்சிடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் சொல்ல நினச்சி மறந்துட்டேன். ஆ அதான் ஒரு நேற்று நல்லா சாப்பிட்டேன். நேற்று நைட்டு ரொம்ப நல்லா சாப்பிட்டேன். சாப்பிடக்கூடாதுன்னு ஆறு மணிக்குள்ளே தான் சாப்பிட்றேன். நேற்று சாப்பிட்ற மணி ஒரு எட்டரை எட்டே முக்கால் ஒம்பது கிட்ட ஆகிடும். நல்லாவே சாப்பிட்டேன். அதான் சாப்பிட்றப்ப ஸ்வீட்டு கீட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸ்வீட் நாங்கள் எந்த ஸ்வீட் நான் கை தொடுறதில்லை. சூப்பராக சுத்தம் விட்டாச்சு. சாப்பாடு கீப்பாடு வத்தப்பமா நல்லா சாப்பிட்டேன். சரி ஒரு நாள் தானேன்ட்டு ரெண்டு மாதம் கழிச்சு ஒயிட் ரைஸை திருப்தியாக சாப்பிட்டேன். என்ன பண்ணிட்டேன், அப்படியே உடம்புக்கு எங்கேயும் குறையுது, குறையிற மாதிரியே இல்லை இல்லை.